வாலு அப்படின்ற ஒரு படம் நான் ஆரம்பிக்கிறப்போ அது ஒரு மூணு வருஷம் கழிச்சு தான் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த மூணு வருஷமும் ஏதோ ஒரு நியூஸ், ஏதோ ஒரு விஷயத்தில் அப்படியே பாசிட்டிவாக மோட்டிவேட் பண்ணி என்னை அப்படியே எடுத்துன்னு வந்தது ப்ரெஸ் தான். அதில் எந்த வகையிலையும் எப்படி சொல்கிறது, நன்றினே சொல்ல முடியாது, அதுக்கும் மேலே அது. ஸோ அது வருமா வராதா அப்படின்னு இருக்கிறப்ப கூட எல்லோரும் வந்துடும்னு சொல்லிட்டு ஊக்குவிச்சாங்க. எவ்வளோ ஒரு கேப் அப்படின்னு இருந்தால் கூட ஏதோ ஒரு இடத்துல ஒரு மாதத்தில் ஒரு மூணு பேராவது நாலு பேராவது அடிப்பாங்க. தேவராஜ் அண்ணா இருப்பார், மீனாட்சி சுந்தரம் இருப்பாங்க, கவிதா மேடம் இருப்பாங்க. அடிச்சுட்டு ஏதோ ஒரு விஷயத்தில் அது ஒரு ஃபாலோப்பாகவே இருப்பாங்க. அது பண்ணுறப்ப நமக்கு ரன் பண்ணி ஓடின்னு இருக்கிறப்ப அது கொஞ்சம் மோட்டிவேட்டடாக இருக்கும். அப்படிதான் எனக்கு என்னுடைய உங்களுடைய சப்போர்ட் எனக்கு அவ்வளோ ஒரு எனர்ஜி. ஸோ இந்த படம் ஆரம்பிக்கிறப்போ two thousand twenty twenty one twenty two தான் கோவிட் பீரியட் ஆயிடுச்சு. அப்போ நான் ஸ்கிரிப்ட் பண்ணிட்டேன், ஸ்டார்க்கும் மூவ் பண்ணிட்டேன். ஸோ அந்த கோவிட் பீரியட் வந்ததால் ஒரு ரெண்டு வருஷத்துக்கான படங்கள் எல்லாமே டோட்டலாக ஷஃபிள் ஆயிடுச்சு. ஸோ நான் எதிர்பார்த்த அந்த டேட்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு எல்லாருடைய டேட்ஸ் வந்து அந்த படத்தை முடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறப்போ ஸோ என்ன பண்ணதுன்னே தெரியல. ஸோ என்னாலையும் டக்குன்னு மாற்றிட்டு வேற ஒரு ஸ்டாருக்கோ ஒரு கதையோ டக்குன்னு பண்ண முடியல. ஸோ அந்த மாதிரி சூழல் இருக்கிறப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இந்த மாதிரி இந்த ஒரு ப்ரொடக்ஷனாக ஒரு படம் பண்ண போகிறோம், அது நீ தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொன்னாங்க. ஸோ எதுக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்போ சரி ஓகே இந்த கேப் இருக்குது, ஸோ நல்ல கதையாக இருந்தால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கப்போ ஒரு ஹாரர் காமெடி படம் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமாக பேசுறது. ஸோ அந்த டைமில் தான் சபரி சாரும் குருநாத் சாரும் இந்த கதையை சொன்னாங்க. வழக்கமான ஒரு கோஸ்ட் படமாக இருக்கக்கூடாது, அது ஒரு கமர்ஷியலாகவும் இருக்கணும், எல்லாரும் பார்க்கணும், என்டர்டெயின் பண்ணணும், காமெடி இருக்கணும், அப்படி இருந்ததுன்னா பண்ணலாம் அப்படின்னு இருந்தோம். ஸோ அது எல்லாமே அமைஞ்ச ஒரு கமர்ஷியல் ஃபிலிமாக தான் இந்த கதை எனக்கு அமைஞ்சது. இது ஒரு ஹீரோயின் ஓரியன்ட் ஸ்கிரிப்டாக இருந்தது. ஸோ இதுக்கு யார் பண்ணலாம் அப்படின்றப்போ நான் யாரை உடனே அப்ரோச் பண்ண முடியும் அப்படின்னு இருக்கிறப்போ அது ஹன்சிகா அவங்க தான். ஏன்னா two thousand twelve first teaser shoot பண்ணோம் ஏவிஎம்ல. அப்போ ஆரம்பித்த ஒரு பாண்டிங் எப்படின்னா எப்போ வேணாலும் எதுவாக இருந்தாலும் அவ்வளோ ஒரு சப்போர்ட்டிவாக, அவ்வளோ ஒரு என் மேலே அவ்வளோ ஒரு கேரிங்காக இருப்பாங்க. அவர் அது அவங்களாகட்டும், அவங்க அம்மா மோனா மேடம் ஆகட்டும், எல்லாருமே. ஸோ அப்போ ஈஸிவே எனக்கு. நான் இப்போ நான் சொன்னேன்னா அதை வந்துட்டு ஒரு பிளைண்டாக நம்பணும். அது யாருன்னு பார்த்தா அது ஹன்சிகா மேடம். ஸோ அதனால சொன்ன உடனே கதை கேட்டாங்க. கேட்டவுடனே அவங்களுக்கு தோணுன சில இன்புட்ஸ்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அது அவங்க படமாகவே ஆக்கிட்டாங்க. So each and everything discuss பண்ணுறது, இதை எப்படி பண்ணலான்னு, ஸோ டேரக்டரோட மிங்கிள் பண்ணி இன்னைக்கு அது ஒரு நல்ல ப்ராடக்டாக வெளியே வந்திருக்கு. So thank you. அடுத்தது ஒவ்வொரு டெக்னீஷியன்ஸும் சொல்லணும். என்னென்னா ஆர்ட் டைரக்டர் இளையராஜா. நான்லாம் இது ஒரு காம்பேக்டாக பண்ணுறப்போ, அவன் பெரிய பெரிய படம் பண்ணுறப்போ அவங்கள போயிட்டு இது பண்ணுன்னு சொல்ல எனக்கு அந்த என்னுடைய இதை செல்ஃபிஷ்னஸாக போயிட்டு வா பண்ணு அப்படின்னு சொல்கிற ஒரு மனநிலை எனக்கு இல்லை. ஆனால் அவங்களாவே எல்லாரும் வந்தாங்க. சாம் பிரதரை முன்னிட்டு, என்ன பிரதர் நான் பண்ணுறேன் பிரதர் அப்படின்ட்டு சாம் சிஎஸ் வந்தார். சக்தி கேமராமேன் அவ்வளோ நல்ல ஃபோட்டோகிராஃபி பண்ணி கொடுத்தாரு. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
நான் உங்க ஹன்சிகா மோட்வானி. கார்டியன் படம் female centric Women's Day release ஆகுது. Press and media, as always, உங்களுக்கு சப்போர்ட் வேணும். Rest, I think most of my colleagues have said everything. I need your blessings. Please come in the theater and watch the film. I'm very, very happy to be associated with this film. Nandri. Thank you.
அவங்க கூட நான் வந்து லாஸ்ட் ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ப்ராஜெக்ட், ஒன் not five அப்படின்னு சொல்லி ஒரு தெலுங்கு, அப்புறம் ரவுடி பேபின்னு இன்னொரு ஹாரர், இதுவும் ஹாரர். ஸோ என்னன்னா இப்போ அவங்களுடைய எக்ஸ்பிரஷன் எல்லாமே டோட்டலி ஒவ்வொரு படத்துக்கும் டிஃப்ரெண்டாக இருக்குது. அவங்க இப்போ முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஹீரோயின் அப்படின்னா ஒரு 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 ஹீரோவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு ஒரு படத்தில் இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து நிறைய ஃபீமேல் சென்ட்ரிக் Movies எக்கச்சக்கமாக வருது. அதுக்கு அது அது நிறைய பேர் பெர்ஃபார்ம் பண்றாங்க. ஸோ நிறைய ஆர்டிஸ்ட் வந்து தனியாக சோலோவா ஒரு படத்தை எடுத்துட்டு போக முடியும் அப்படின்னு இப்போ நிறைய நிறைய ஃபீமேல் ஆர்டிஸ்ட் வந்து ப்ரூவ் பண்றாங்க. அதுல ஹன்சிகா அவங்களும் எல்லா படமும் டிஃப்ரெண்டா இருந்துச்சு. அந்த ஒன் not ஃபைவா இருக்கட்டும், இல்லை இந்த படமா இருக்கட்டும். ஸோ அவங்க அழகாவே பார்த்துட்டு இருந்துட்டு ஹாரரா நமக்கு வந்து பண்ற படங்கள் ஏன்னா நமக்குமே பயமா இருக்கும். நான் ஆல்ரெடி ஒரு இதில் கூட சொல்லிருந்தேன், டிமாண்டி காலின்னு ஒரு படம் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ நிறைய ஹாரர் வரதுனால ரொம்ப டார்க்காவே இருக்கும். பண்ணி முடிச்சுட்டு வெளில வந்து பார்க்கும்போது நமக்கே இந்த உலகத்துல தான் இருக்கிறோமாங்கிற மாதிரி ஒரு பயம் இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அது எல்லாருக்கும். சினிமாங்கிறத தாண்டி நம்ம உள்ள இன்வால்வ் ஆகி பண்ணும்போது. ஸோ அப்படி பண்ண படம் இது. சபரி அண்டு சரவணன் இவர் அவங்க கூட ஒர்க் பண்ற ஃபர்ஸ்ட் படம். பட் அவங்களுடைய என்ன சொல்றது, யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு வந்த மாதிரி அவங்க. ஸோ ஃபர்ஸ்ட்ல அவங்களோட எக்ஸ்பிரஷன் என்னன்னே தெரியாது. நம்ம ஒர்க் பண்றது அவங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா எதுவுமே தெரியாது. அவங்கள பின்னால் உட்கார வச்சுட்டு தான் பண்ணேன். பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணும்போது அவங்க பின்னால் உட்காந்துருப்பாங்க, நான் ப்ளே பண்ணி நான் அப்படி தான் பண்ணுவேன். நான் நிறைய டேரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணும்போது. ஸோ அவங்க திரும்பி பார்த்தாச்சுன்னா அவங்க அமைதியாக இருப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலான்னு தெரியல. அப்புறம் தான் புரிஞ்சிச்சு, ஓ நம்ம ஒர்க் பண்ணும்போது அவங்க ரியாக்ஷன் இருக்குது, நம்ம திரும்பும் போது அவங்க நார்மல் ஆயிடுறாங்க. ஏன்னா சிலர் யோசிப்பாங்க, நம்ம நல்லா இருக்குன்னு சொல்லிட்டோம்னா இது இதோட நிப்பாட்டிக்கிறாங்க, ஸோ நம்ம அமைதியாக இருந்தோம்னா இன்னும் கூட ஏதாவது பண்ணுவாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால சடன் சடனாக திரும்பி பார்ப்பேன். அப்போ அவங்க தலையாட்டுவாங்க நல்லா இருக்குன்னு. ஸோ அப்படித்தான் இருந்துச்சு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் எக்ஸ் எக்ஸ்பிரசிவாக இருக்க மாட்டாங்க. பட் அது கண்டென்ட்ல இல்லை. கண்டென்ட்ல பார்த்தீங்கன்னா பயங்கர எக்ஸ்பிரஷன் இருக்கு இந்த இந்த படத்துல. நிறைய ஒரு ஒரு ஹாரர் மூவினா வழக்கமாக இப்போ ரிவ்யூவில் சொல்லும் போது சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் ஒரு வீடு, எதுக்கு போறோன்னே தெரியாம ஒரு நாலு பேர் அந்த வீட்டுக்கு போவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு டெம்ப்ளேட்ல இல்லாத ஒரு படம், அப்படி அப்படிப்பட்ட ஹாரர் இல்லை. இந்த படம் ஹாரரா இல்லாம ஒரு எமோஷனல் படமா நார்மலா இருந்திருந்தாலும் இந்த படம் நல்ல படம் தான். பட் ஒரு ஹாரர் எலிமெண்ட் கொடுத்து அதுக்கு ஒரு பழி வாங்குதல் அப்படின்னு சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் ஒரு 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 டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது. ஸோ இந்த படம் ஆக்சுவலி வழக்கமா பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும் எல்லாருக்கிட்டையுமே சொல்றதுதான், படம் நல்லா இருக்கு நல்லா இருக்கு, பட் நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிறது உங்களுக்கு நீங்க பார்ப்பீங்க. பட் ஜென்யூனா ஒரு ப்ராடக்ட் பண்ணியிருக்காங்க, ஜென்யூனா உழைச்சிருக்காங்க, படம் ஹிட் ஆகணும் அப்படின்னு சொல்லி வேலை பார்த்துருக்காங்க எல்லாருமே. ஒரு ஏதோ ஒரு பணத்துக்காகவோ, இப்போ விஜய் சங்கர் அவருமே வந்து ஏதோ ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் சும்மா ஏதோ பண்ணிடணும் அப்படின்லாம் இல்லை, அவர் சிஜிக்கு மேலே கேட்டார். வழக்கமாக ஒரு ப்ரொடியூசர் என்ன பண்ணுவாங்கன்னா, சரி முடிஞ்சிச்சு இதை இதை வச்சு எப்படியாச்சும் ரிலீஸ் பண்ணி விட்டுறலாம் அப்படி இல்லாமல் அவர் வெயிட் பண்ணாரு. ஸோ வெயிட் பண்ணி இந்த ஒரு ஒரு ப்ராடக்ட் நல்லா வரணுங்கிறதுக்கான அந்த ஒரு தேடல் இருக்குல்ல, அது எல்லாருக்கும் இருக்கு. அவருக்கு அவரை மாதிரியே இதில் இருக்கிற அத்தனை பேருக்குமே இருந்தது. ஸோ அதனால அதனாலே இந்த படம் ஜெயிக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ரவிக்குமார் சார் ரவிக்குமார் சார் கூட வந்து படம் ஒர்க் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அவர் இன்னைக்கு இங்கே வந்தது வாழ்த்து வந்ததுக்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன் அவருக்கு. அவர் கூட எனக்கு பண்ணணும், ஏன்னா அவர் அவர் பண்ண மாதிரியான படங்கள் வந்து இப்போ ரொம்ப வெற்றிடமா இருக்குங்க. ஆக்சுவலி இப்போ ஒரு டைப் ஆஃப் ஜானர்ல மட்டும் படம் போயிட்டு இருக்கும். ஒரு த்ரில்லரா இருக்கட்டும், இல்லை ஒரு ஒரு நாலு ஸ்டேட்ல நாலு ஹீரோ வச்சு நம்ம ஒரு படம் இப்படி நம்ம அப்படிதான் பார்த்துருக்கோம். தவிர ஒரு குடும்ப பாங்கான ஒரு படம், ஃபுல் படம் சிரிச்சு சிரிச்சு நம்ம பார்த்தது, அந்த மாதிரியான படங்கள் ரொம்ப வெற்றிடமா இருக்கு. ஸோ சார் அவர் பண்ணணும் நிறையா, அதில் நானும் மியூசிக் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அவர் கூட நான் அவர்கிட்ட சொல்லிட்டே இருப்பேன், சார் எப்போனாலும் சொல்லுங்க, என்ன படம்னாலும் சொல்லுங்க, நான் பண்ணலாம்னு சொல்லி. எனக்கு அவர் அவ்வளோ பிடிக்கும். ஸோ அவர் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தில் டெக்னிக் டெக்னிக்கலாக எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்காங்க, நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த படம் சிஜி வந்து ஆக்சுவலி நான் நான் ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சிஜி கம்ப்ளீட் ஆகலை. ஸோ நான் சிலதெல்லாம் க்ரீன் ஸ்க்ரீன் ஸ்க்ரீனாக இருக்கும், சிலதெல்லாம் வந்து அவங்களோட ஃபேஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற மாதிரிலாம் இப்போ எல்லாம் எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. ஸோ அப்போ அப்போ நமக்கு நமக்கு வந்து பயத்தை இன்க்ரீஸ் பண்ணணும் இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம மியூசிக்கெல்லாம் நிறையா ஒர்க் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் தான் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தெரிஞ்சது, ஓகே இது சிஜிஎல்லாம் வந்ததுக்கப்புறம் அது தேவையில்லையோலாம் தோணுச்சு. அப்புறம் இன்னும் நான் இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். வழக்கமான ஒரு ரிவ்யூ சொல்லும் போதோ இல்லை இதில் பண்ணும்போதோ என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ என்னோட படங்களோட சில ரிவ்யூ எல்லாம் எப்படி வருதுன்னா, ரொம்ப சவுண்டாக இருக்குது மியூசிக், ஆக்சுவலி தியேட்டர்ல ரொம்ப சவுண்டா. அது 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 அப்படி சொல்லும் போது என்னன்னா, அவங்க டெக்னிக்கலா ஒரு இதை யோசிக்கணும். எப்படின்னா, எல்லா தியேட்டர்லையும் சவுண்டா இருந்தா தான் அது சவுண்ட். ஒரு தியேட்டர்ல சவுண்டா இருந்தா அந்த தியேட்டரோட ப்ராப்ளம் அது. அது இல்லாம பாத்தீங்கன்னா இப்ப இந்த சவுண்ட் டிபார்ட்மெண்ட்ங்கிறது ஒரு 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 செட் ஆஃப் ஒரு ஒரு வேற வேற மூணு டிபார்ட்மெண்ட் சேர்ந்த ஒரு சவுண்ட் டிசைனிங் ஒருத்தவங்க, சவுண்ட் எஃபெக்ட்ஸ் ஒருத்தவங்க, மியூசிக் ஒருத்தவங்க, டயலாக்ஸ் பண்றவங்க, இதெல்லாம் சேர்த்து வச்சு ஒருத்தவங்க ப்ரொஜெக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இதுல நம்ம எப்பயுமே நான் எனக்கு எப்பயுமே இந்த இங்கிலீஷ் படத்துக்குலாம் பண்ற மாதிரி தான் பிடிக்கும். படம் ஒரு ஒரு படம் வந்து அது எலிவேட் பண்ணணும், ஆனா அது வந்து மியூசிக் வந்து டாமினேட் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பேன் நான். ஒரு ஒரு சீனையோ இல்லை வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கேரக்டர் ரொம்ப பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம மியூசிக்கை போட்டு அவங்கள வந்து கீழே பண்ணணும்னு நான் என்னைக்குமே நினைக்க மாட்டேன். ஏன்னா அவங்க ஆல்ரெடி பெர்ஃபார்ம் பண்றாங்க, அவங்க பண்ணக்கூடிய என்ன எக்ஸ்பிரஷனோ அது வந்து கன்வே ஆகுது ஆடியன்ஸ்க்கு. ஸோ திரும்ப மியூசிக்லேயே அதை கன்வே பண்ணணும்னு நான் நினைக்க மாட்டேன். ஸோ அப்படி இருக்கும்போது அவ்வளோ பார்த்து பார்த்து பண்ணும்போது வந்து நம்ம அந்த சவுண்டு இறைச்சலா ஏத்துறது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நமக்கு இல்லை. பட் அது எங்க ஆகுதுன்னா சில இடங்கள்ல வந்து மிக்சிங்ல வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டைரக்டர்ஸோ இல்லை விரும்புவாங்க இந்த மாதிரி கொஞ்சம் கூட லெவல் ஏற்றி விடலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அது அது நம்மளை சார்ந்தது இல்லை. நான் பண்ற படங்கள் அப்படிதான் பண்றேன். இதை ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு படம் நமக்கு பார்க்கும்போது விஷுவல் எவ்வளவோ அதுக்கு ஈக்குவலாக நான் வந்து டைலாக்ஸ் பார்ப்பேன். ஏன்னா ஒரு டைலாக்காக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு மியூசிக் சவுண்ட் எஃபெக்ட்ஸ், சின்ன சின்ன ஒரு சவுண்ட் எஃபெக்ட்ஸ் கூட வந்து ஒரு எமோஷனை கன்வே பண்ணும். ஸோ அந்த வகையில் நான் ஒரு இதாக பண்ணிட்டு இருக்கேன் நம்புறேன். இந்த படத்துக்கு அதே மாதிரி தான் ரொம்ப கான் இப்படி வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் இந்த படத்துலையுமே வந்து யோசித்து அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி இல்லை நம்ம மியூசிக் லெவல்லாம் கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கோம். ஸோ அதை மீறி ஏதாவது தப்பு இருந்தாலும் நீங்கள் மன்னிச்சிருங்க, நம்ம நல்லா பண்ணலாம். ஸோ நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்கிரிப்ட், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மியூசிக் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ஹாரராக வந்து ஒரு மூணு படம் பண்ணும்போது ஒரே மியூசிக் மூணு படத்துக்கு பண்ணோம்னா நமக்கான வேல்யூ என்னன்னே தெரியாமல் போயிடும். இல்லைனா வந்து என்ன இவர் பண்ண மாதிரியே பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நான் டிஃப்ரெண்டாக ட்ரை பண்ணுறேன். அதான் நான் சொன்னேன், இப்போ ஹன்சிக்கு அவங்க கூட நான் மூணு படம் கண்டினியூஸாக வந்து ஹாரர் பண்ணும்போது மூணுக்குமே நம்ம ஒரே மாதிரி பண்ண முடியாது, மூணுமே டிஃப்ரெண்டாக ட்ரை பண்ணுறோம். ஸோ அந்த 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 ட்ரை பண்ணுறதுல சிலது ஜெயிக்கும், சிலது தோக்கும். தோக்குற இடத்துல நான் நிறைய கற்றுட்டு இருக்கேன். ஸோ உங்களோட சப்போர்ட் தேவை. இந்த படம் கன்ஃபார்மாக ஜெயிக்கும் நான் நம்புறேன். உங்களோட சப்போர்ட் எல்லாமே தேவை. இந்த படத்துக்கு எனக்கு ஒர்க் பண்ண என்னோட டீம், என்னோட மியூசிக்கல் டீம் எல்லாருமே, எனக்கு பின்னால் இருந்த எல்லாருக்குமே நான் thank பண்ணிக்கிறேன். ஜீசஸ் கிரைஸ்ட் thank பண்ணிக்கிறேன். Thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த மாதிரி சினிமா ஃபங்க்ஷன்னா ஃபஸ்ட்டு டைரக்டரை பற்றி தான் நான் எங்கே போனாலும் பேசுகிறது. ஆனால் இந்த படத்தில் இந்த விழாவில் வந்து முதல்ல ப்ரொடியூசரை பற்றி பேசுகிறேன். பட் அவரும் ஒரு டைரக்டராக இருக்கிறதுனால அவருக்கு தான் முதல்ல என்னுடைய நன்றி. ஏன்னா நான் தயாரித்த அந்த படம் கூகுள் குட்டப்பா வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா, தெனாலிக்கு அப்புறமா கிட்டத்தட்ட இருபது வருஷம் கழித்து நான் மறுபடியும் ப்ரொடக்ஷனில் வரும்போது தயாரிக்கிற படம். ஸோ அந்த படத்தில் வந்து நம்ம அசிஸ்டன்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணணுன்ட்டு பண்ணோம். ஸோ இவங்க நல்லா வரணுமேன்றது ஒரு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும்போது அந்த படம் ரிலீஸே ஆகலை. அந்த படத்தை அவர் பார்க்கவும் இல்லை, ஒரு சாங்கு கூட பார்க்கல, ஒரு எந்த சீக்வன்ஸும் பார்க்கல. ஆனால் என்னுடைய அசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மேலே அவங்களுக்கு வந்து அஃப்கோர்ஸ் கதை கேட்டு அந்த கதை பிடிச்சதுக்கப்புறம் தான் ஒரு டைரக்டர் ஆக்குனார். பட் இருந்தாலும் அந்த நம்பிக்கையை வச்சு அவங்களை இயக்கிய, that is இயக்குனர் ஆக்கிய விஜய் சந்தர் அவர்களுக்கு மிக்க நன்றி. ஏன்னா ஆக்சுவலாக வந்து இந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடியே பண்ணதுனால நீங்கள் தான் அவங்களுக்கு பெரிய சப்போர்ட் ஃபஸ்ட்டு. ஏன்னா அவங்க ஒரு தெம்பாக பண்ணுறது அந்த எண்டு போர்ஷன் ஷூட்டிங் ஆச்சு, அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் வந்து ரொம்ப தெம்பாக எங்க நமக்கு இன்னொரு படமும் இருக்குது அடுத்தது அப்படின்றது நானும் வெளியில் சொல்லிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஸோ நன்றி. இன்றைய கதாநாயகன் ஆடியோ ரிலீஸ் தானேப்பா சாம் சிஎஸ். அவரோட அப்பப்போ கொஞ்சம் ஒர்க் பண்ண அனுபவம் இருக்குது. இந்த கலைஞர் நூறில் கூட என்ன வந்து நான் இந்த தசாவதாரம், கலைஞரின் தசாவதாரம் பண்ண சொல்லி ஒரு பத்து இயக்குநர்கள் வந்து நம்ம ஆஃபீஸில் வந்து உக்காந்தாங்க, நீங்கள் தான் பண்ணோம், ஏன்னா தசாவதாரம்னு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிச்சேன். சரி, நான் அதிலெல்லாம் பண்ணிவிட்டு அதில் மியூசிக்கை வந்து சாம் சிஎஸ் சொன்னோன்னா ஒரு வார்த்தை கூட மறுப்பு சொல்லாமல் இம்மீடியட்டாக போட்டு கொடுத்தாரு. ஸோ கொஞ்சம் அப்பப்போ பழக்கம் இருக்குது. அவருடைய ஸ்டுடியோவுக்கும் போயிருக்கேன். ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு வாய்ஸ் அவருக்கு. இந்த படத்தில் கூட அந்த மயக்கிட்ட மயக்கிட்ட நீங்கள் தானே பாடிருக்கீங்க, அந்த மாதிரி வாய்ஸ் நிறைய படங்கள் நிறைய பாட்டுகள் அவர் வித்தியாசமான வாய்ஸில் பாடியிருக்காரு. மியூசிக் மேலே ஒரு பயங்கர ஒரு வெறி. அவர் ஆஃபீஸில் வந்து என் கூட பேசும்போது சொல்லியிருக்காரு அதை பற்றி. பெருசாக வந்து ஞானஸ்தன் அப்படின்னு நான் சொல்லிக்க மாட்டேன் என்ன, ஆனால் வந்து வெறி இருக்குது சார், எனக்கு நிறைய வெறி இருக்குது. அதை போடணும், இது பண்ணணும், அப்படி பண்ணணும், வித்தியாசமாக பண்ணணுன்ட்டு. அந்த வெறி கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது ஒவ்வொரு படத்துலையும் அப்படி மெருகேறிட்டே போகுது. Continue that, all the best sir. Art director Ilaiyaraaja மிக நன் எனக்கு வந்து ஒரு அருமையான நண்பர். அந்த நிறைய லொக்கேஷன்ஸில் ஷூட் பண்ணோம். அந்த கோட்டிக்குப்பா சுதீப் படம் கன்னடத்தில், அதாவது இங்கே இந்தியாவுக்குள்ளே தான், ஆனால் நிறைய அங்கே பெங்களூரு, மறுபடியும் சென்னை, மறுபடியும் கொடைக்கானல், இது மாதிரி நிறைய இதில் பண்ணோம். ஸோ நிறைய அவருடைய அனுபவங்கள்லாம் கேட்டுக்கிட்டேன். அவர் தான் விஸ்வரூபமெல்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த விஸ்வரூபத்தில் எப்படி அந்த நேச்சுரலாக இதெல்லாம் பண்ணீங்க, அப்புறம் கமல் சாரோட எப்படி இப்படி அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய சொல்லுவார். இனிய நண்பர் அவர், நல்ல ஆர்ட் டைரக்டர். ஒரு இந்த வீட்லையா ஷூட்டிங் அப்படின்னு வந்து வந்த உடனே சுதீப் கேட்டா போல ஒரு இது போட்டு, ஆமாம் ஓனர்லாம் இங்கேயே இங்கேயே உள்ளே இருப்பாங்களா, எப்படி நிறைய நாள் ஷூட்டிங் இருக்கேன் நமக்கு, எல்லா ஓனர்லாம் எல்லாம் வெளியே அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னு. எப்போ வெளியே அனுப்பிச்சிட்டிங்களா, வேறு இடத்துல இருந்து லொக்கேஷன் செட்டுங்க அது அப்படின்னு. ஆ சுதீப் வந்து நிஜமாவே வந்து பார்த்து ஆச்சரியப்பட்டார். அவர் எவ்வளோ நிறைய படங்கள் வந்து அவர் நடிச்சிருக்காரு, அவர் பார்த்துருக்காரு. அவரே ஒரு இயக்குனர் வேற. அவரே வந்து அது வந்து செட்டு மாதிரி ஃபீல் பண்ணாத ஒரு வீட்டை வந்து பார்த்த உடனே நிஜமாக ஃபீல் பண்ணார்ல, அதுதான் நமக்கு சக்ஸஸ், அந்த செட்டுன்னு தெரியாத அளவுக்கு. ஸோ அது இங்கே தான் நம்ம லாயர்ஸ் காலனியில் பண்ணோம். ஸோ இது மாதிரி நிறைய அனுபவங்கள் இருக்குது அவரோட. வாழ்த்துக்கள் என்னுடைய அசிஸ்டன்ஸுக்கிட்டையும் ஒர்க் பண்ணதுக்கு. நிறைய டெக்னீஷியன்ஸ் ப்ளஸ் பிரதீப் வந்து அதுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நிறைய பேர் எனக்கு நே நேரடி ப பரிச்சயம் இல்லை, ஆனால் படம் நான் பார்த்தேன். ஹன்சிகாவுக்கு எந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸு வரும் அப்படின்றலாம் தெரியும் எனக்கு. ஆனால் இதில் வந்து டக்கு டக்குன்னு சேஞ்ச் பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. சில இடத்துல வந்து அந்த ஃபேஸ் எல்லாம் சேஞ்சு பண்ணி பார்க்கும்போது அதில் சிஜி வேறு இதில் இருந்தது. பட் அது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாமே அந்த குழந்தைக்காக தான் அந்த சென்டிமெண்ட் இருக்குது படத்தில். சென்டிமெண்ட் மட்டும் இல்லை, அந்த செகண்ட் ஹாஃப்ல அந்த சென்டிமெண்ட் தான் ரொம்ப அதை டச் ஆகிற இடம் அதுதான். ஒரு குழந்தைக்காக கார்டியன் என்ற டைட்டிலே வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த கார்டியன் டைட்டில் அந்த எண்டில் தான் எனக்கு வந்து திருப்தியாக இருந்துச்சு. It's really she is a guardian for that girl அப்படின்ற ஃபீல் வந்துச்சு. அதுக்கு மேலே கதையை சொல்லக்கூடாதுல்ல. அந்த லேடி ஆர்டிஸ்ட்ல அந்த அவங்க அம்மாவை நடித்தவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. தங்கதுரை ஆஸ் யூஷுவல் நீயும் மொட்டையும் மொட்டை ராஜன் பின்னிட்டீங்க. காமெடி இருக்குது, ஆக்ஷன் இருக்குது, நல்ல சாங்ஸ் இருக்குது, எமோஷன்ஸ் இருக்குது, ஹாரர் படத்துக்குரிய விஷயங்களும் இருக்குது, நிறைய எல்லாமே இருக்குது. என்னுடைய படங்கள்ல இருக்கிற மாதிரி எல்லா கலவையும் சேர்ந்த ஒரு படம் தான் அது. இப்போ கடைசியாக இயக்குநர்களுக்கு வரேன். இந்த சபரிகிரீசன், குரு சரவணன், இவங்க தான் இப்படி தான் பேர் வரும் என்னுடைய படங்கள்ல அவங்களுடைய பேரெல்லாம். இவங்க ரெண்டு பேரையும் வந்து ஆக்சுவலான கோவில் குட்டப்பாக்கு வந்து இந்த ரெண்டு பேர் தான் வந்து இந்த மலையாள படத்தை ஒன்று காமிச்சு நீங்கள் நடிக்கணும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தயாரிப்பாளர் ஆகிட்டுன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து நீங்கள் அவங்க அந்த படத்தை இயக்குனராக முதல்ல இருக்க வேண்டியது, அது அந்த படம் எடுக்கலைன்னும் போது நானே எடுக்கும்போது நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் பேர் எப்படி சபரிகிரீசன் குரு சரவணன் அப்படின்னு ரொம்ப இருக்கக்கூடாது, ஷார்ட்டாக கூப்பிட்ற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேர் எழுதி பார்த்ததுக்கு அப்புறம் வந்து சபரி சரவணன், இப்போ குரு சரவணன் பதில் சர சபரி சரவணன் சொல்லி இது பண்ண. நீங்கள் என்றைக்குமே ஆனால் நண்பர்களாக இருக்கணும். உங்களுக்குள்ள ஒத்துமை இருந்து அந்த கதைக்கே உங்களுக்கு இதுவாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக நீங்கள் ஒன்றா சேர்ந்து பண்ணுங்க. அப்படி இல்லையா தனித்தனியாக பண்ணால் கூட உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் போகக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன் அவங்ககிட்ட. ஏன்னா எல்லா விஷயத்துலையுமே ஒத்து வரணும் இல்லையா? அதனால் வந்து அந்த இது இந்த மாதிரி நம்ம அந்த படத்து ரிலீஸுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து பண்ணுற அளவுக்கு ஒரு படம் அமைஞ்சது அவங்களுக்கு. ரெண்டு பேர் ரெண்டு எக்ஸ்ட்ரீம்னு எதுக்கு சொன்னேன்னா, ஒருத்தன் அந்த சரவணன் வந்து எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பான். இங்க பாருங்க, இப்படியே எப்போ சிரிச்சிட்டு இருப்பான். இவன் எப்போ சிரிக்கவே மாட்டான். அந்த மாதிரி ரெண்டு பேரும் ரெண்டு டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ். இதில் வந்து எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. பாலகிருஷ்ணா படம் பண்ண தெலுங்குல இப்போ ரீசெண்டாக பாலகிருஷ்ணாவுக்கு வந்து யாராவது அவரை பார்த்து அப்படின்னு சிரிச்சுட்டா போதும், அவருக்கு ஒரே கோவம் வரும். ஏய் எதுக்கு நவுத்துறாரு, எதுக்குறா, ஏ ఆయన ఎందుకు నవ్వుతున్నారు, ఎందుకు నవ్వుతున్నారు அப்படின்னு அப்படின்னு ஒரு ஒருத்தர் யாராவது கூப்பிட்டு, டேய் ஏன்டா சிரிச்சேன், எதுக்குடா என்ன பார்த்து சிரிக்கிற அப்படின்னு. சார் ஒன்றும் இல்லை சார். ஒரு வாட்டி ஏதோ ஒரு இவன் சரவணன் மாட்டிக்கினான். எப்படின்னா அப்போ ஃபேன் இல்லை திருப்பி அப்படின்னு இவன் ஃபேனை திருப்பிட்டு அவருக்கு விக்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே அந்தரமாக இருந்தோடனே இவன் சிரிச்சுட்டான். ஏய் எதுக்கு சிரிச்சு எதுக்கு நவுத்துட்டு வரும் சார்? நான் ஐயோ போய் அச்சிட போறாரு நம்ம அசிஸ்டன்ட் வேற அசிஸ்டன்ட் சொல்ல, ஏ சார் நான் நான் அசிஸ்டன்ட் அது நம்ம assistant director sir Saravanan sir அப்படின்னு. எதுல ஏதோ ஆப்போசிட் கேங்கு ஆப்போசிட் கேங்கு இப்போ இப்படி இப்படி கூட இப்படி கூட அவுத்துட்டு அடிச்சு விடாது ஏய் அப்படின்னு அடிக்க எழுந்துட்டாரு. நான் வந்து இப்போ போடா டேய் ஏன்டா நிற்கிறேன்னா அப்போ திட்டிட்டு சீ போ அந்த பக்கம் அந்த பக்கம் சொல்லிட்டு அவனை திருப்பி விட்டேன். ஸோ அவருக்கு அவருக்கு வந்து எப்பவுமே ஒரு ஒரு டவுட் இருக்கும் யார் பார்த்தாலும். ஆனால் ரொம்ப நல்ல மனுஷன், வெரி நைஸ் டு what இது ஒரு இதுலேயுமே வந்து பழக்கத்து இதுலெல்லாம் வந்து ரொம்ப நல்லவர். ஆனால் அவர் எதில் பார்த்தாலும் ஒரு சின்ன டவுட் இருக்கும். அவர் ஒரு வித்தியாசமான கேரக்டர். அவர்கிட்ட மாட்டி அடி வாங்கியிருப்பான், அன்னைக்கு தப்பிச்சான். ஸோ அந்த மாதிரி இவன் என்னன்னா எதுக்கு எடுத்தாலும் என்ன அது இப்போ ஒரு சாம்சிஎஸ் சொன்ன மாதிரி தான் எல்லாம் போட்டுட்டு அப்படி திரும்பி பார்த்தா ரெண்டு பேரும் ஒருத்தன் அவன் சிரிச்சுட்டே இருந்துருவான், இவன் வந்து சைலண்டாக இருந்துருவான். முடிவே எடுக்க முடியல. இது என்ன இது நல்லா இருக்கா நல்லா இல்லையா இது சொல்ல மாட்டானுங்க. நான் கூட எனக்கு கூட அந்த மாதிரி அனுபவம்லாம் இருக்கு. நான் உங்களை சொல்ல, தேவா அப்படிதான். தேவா தேவா சைலண்டாக தான் போடுவார். சோப்பு சீப்பு கண்ணாடி அப்படின்னு இந்த கிட்டாரை வாசிக்கிறவன ஓ சும்மா இப்பதான் கையே வைக்கிறாரு அதுக்குள்ளே தலையாட்டுறாரு. அப்புறம் அவங்கள பார்க்கவே மாட்டேன் நான். பார்க்காம அப்படியே கண்ணை மூடிப்பேன். சார் என்ன சார் தூங்கிட்டீங்களா அப்படின்னு. இல்லை அவனுங்களை பார்த்தா பாட்டு நல்லா இருக்க மாதிரியே தோணும், அதனால பார்க்க மாட்டேன். அந்த மாதிரி அனுபவம்லாம் இருக்கு நிறைய. ஏன்னா அது நல்லா ஜாலியாக இது பண்ணிட்டு நம்மளை உசுப்பேத்தி விட்டுருவாங்க. அவனுங்களுக்கு என்ன பாட்டு ரெண்டு ஓகே ஆகணும் போன முடிஞ்சிச்சு, அடுத்தது அடுத்த மீட்டருக்கு கீழே ரெடியாக இருப்பாங்க ஆளுங்க. அந்த மாதிரி டைப்பு. ஸோ அதுதான் இவங்க கிட்ட அந்த மாதிரி தான். சரவண சபரி வந்து ரொம்ப லாஃப்டராக நான் அவனை பார்த்ததில்லை. ஒரு ரொம்ப சத்தம் போட்டு சிரித்து நான் பார்த்ததே கிடையாது. இத்தனைங்க அண்ணன் பையன் அவர். அவர் வந்து என்கிட்ட பத்து வருஷமாக அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கார். இருந்து இப்போ தான் டைரக்டராக இருக்கார். ஸோ இருந்தாலும் வந்து அவன் ஒரு ஒருத்தர் ஒரு கேரக்டர் சொல்கிறேன். பட் எனிவே எங்கிருந்தாலும் வாழ்க, நல்லபடி இன்னும் நிறைய படங்கள் எடுக்கணும். இந்த படமும் வந்து நிஜமாவே வந்து நான் பார்த்ததுனால சொல்கிறேன், எல்லா கலவைகளும் இருக்குது, சென்டிமெண்ட்லேருந்து எல்லாமே இருக்குது. ஸோ இது தேட்டரில் மிகப்பெரிய வெற்றி அடையணும்ன்ட்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.